செல்லப்பூனையை இழந்து தவிக்கும் நஜீப், முகநூல் பக்கத்தில் இரங்கல். இன்று முதல் ஜொகூர் பாருவில் நீர் விநியோகம் தடை, முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனர்கள் பாதிப்பு. வாரத்திற்கு நான்கு நாட்கள் அலுவலகத்தில் இருந்து வேலை செய்யுங்கள், இல்லையேல் நடையை கட்டுங்கள், Starbucks CEO அதிரடி. ஏர் இந்தியா விபத்து, போயிங் விமான எரிபொருள் சுவிட்சுகளை ஆய்வு செய்யும் இந்திய அரசு. ஏற்றுமதி வரி ஏய்ப்பு செய்து பழைய இரும்பு சாமான்களை வெளிநாடுகளுக்கு கடத்தி வந்த கும்பலுக்கு எதிரான சோதனையில் கனரக ஆயுதமேந்திய படையை களமிறக்கியது தேவையற்றது. மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் எம்ஏசிசியின் அசையில் மனிதநேயமற்றது என சமூக ஆர்வலர் சுரேந்தர் செல்வராஜு சாடினார். சோதனை செய்யப்பட்டவை ஒதுக்குப்புறமான இடங்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் குடியிருப்புகளும் தான். அங்கு தானியங்கி துப்பாக்கிகள் உட்பட கனரக மற்றும் உயர் தொழில்நுட்ப ஆயுதங்களை கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது என சுரேந்தர் கேள்வி எழுப்பினார். அவ்வீடுகளில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் முன்னால் இது நடந்திருப்பது அதைவிட வேதனையாகும் என பதினைந்தாவது பொதுத் தேர்தலில் கோத்தாராஜா நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டவருமான அவர் தெரிவித்தார். இது ஒன்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய மிக கடுமையான குற்றமல்ல, வரி ஏய்ப்புதான். இன்னொரு விஷயம் என்னவென்றால், கனரக ஆயுதமேந்தி செல்ல எம்ஏசிசி அதிகாரிகளுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? அது போலீசின் அதிகாரத்திற்கு உட்பட்டதாயிற்றே என சுரேந்தர் சுட்டிக்காட்டினார். பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கான நியாயமான காரணங்கள் இன்றி பொதுமக்கள் மீது ராணுவ அணுகுமுறையை திணிப்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. எனவே இவ்விஷயம் விசாரிக்கப்பட்டு கனரக ஆயுத பயன்பாடு தொடர்பான எம்ஏசிசி நடைமுறை பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என அறிக்கை ஒன்றில் சுரேந்தர் வலியுறுத்தினார். முன்னதாக ஐந்து மாநிலங்களில் ஏக காலத்தில் நடத்தப்பட்ட அச்சோதனைகளில் எம்ஏசிசியின் கனரக ஆயுதமேந்திய படை களமிறக்கப்பட்ட படங்கள் வைரலாகியிருந்தன. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் ராசா தனது செல்லப்பூனை கிக்கியின் மறைவை முகநூல் பக்கத்தில் பகிர்ந்து தனது இரங்கலை வெளிப்படுத்தியுள்ளார். வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும் அந்த பூனையுடன் அவர் விளையாடுவதை காட்டும் புகைப்படங்களை பதிவேற்றி கிக்கி இனி எங்களுடன் இல்லை நண்பர்களே என்ற வாசகத்தையும் எழுதியுள்ளார். சமூக ஊடகத்தில் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோரின் கவனத்தை ஈர்த்துள்ள இப்பதிவில் ஜொகூர் மந்திரி புசார் டத்தோ ஒன் ஆபீஸ் காசி உட்பட பலர் தங்களுடைய இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். எஸ்ஆர்சி இன்டர்நேஷனல் சென்டரியான் பெர்ஹாட்டில் இருந்து நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரிங்கேட்டை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பின்னர் நஜீப் தற்போது ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இன்று முதல் இருபத்தாறு மணி நேரத்திற்கு துப்ரா உட்பட ஜொகூர் பாரு நகரில் உள்ள முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணீட்டாளர்கள் நீர் விநியோக தடையை எதிர்நோக்கியுள்ளனர். நீர் சுத்திகரிப்பு முறையில் நீடித்த மற்றும் நீண்டகால அடிப்படையில் நிலையான விநியோகத்தை உறுதிப்படுத்துவதற்காக பாசிர்குடாங்கில் சுல்தான் இஸ்கண்டார் நீர் சுத்திகரிப்பு மையத்தில் சீரமைப்பு வேலைகள் நடைபெற்று வருவதால் நீர் விநியோகத்தில் தடை ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனைகள், சிறுநீரக சுத்திகரிப்பு மையங்கள் மற்றும் தொடர்ந்து நீர் விநியோகம் தேவைப்படும் இடங்களில் அவசர தேவைக்காக ட்ரக் டேங்குகளில் தனது தரப்பினர் நீர் விநியோகிப்பார்கள் என ரன்ஹில் எஸ்ஏஜே செண்டரிஹான் பெர்ஹாட்டின் தலைமை நிர்வாக அதிகாரி அனுஆர் அப்துல் கனி இதற்கு முன் கூறியிருந்தார். பயணீட்டாளர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் கூடியபட்ச நிலைமையில் நீர் விநியோக முறை இருப்பதை உறுதிப்படுத்துவதற்காக நீர் விநியோக தடை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டது.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival. இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
Sepang Tanjong தொழில்மைய பகுதியில் உள்ள கையுறை தயாரிக்கும் தொழிற்சாலையில் உலர்த்தும் இயந்திரம் வெடித்ததைத் தொடர்ந்து அதனை இயக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர் ஒருவர் இறந்தார். கடந்த சனிக்கிழமை பிற்பகல் மணி இரண்டு ஐம்பத்தாறு அளவில் ஏற்பட்ட அந்த சம்பவத்தில் கையுறை தயாரிப்புகளை கழுவும் மற்றும் உலர வைக்கும் பணியில் ஈடுபட்டு வந்த வெளிநாட்டு ஆடவர் மரணமடைந்ததாக சிலாங்கூர் தொழில் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைக்கு விசாரணை அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்று விசாரணை நடத்துவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. சலவை இயந்திரத்தில் கையுறை தயாரிப்பு பொருட்களை உலர்ந்த இயந்திரத்தில் கழுவி காய வைக்கும் பணியில் ஈடுபட்டு வந்த தொழிலாளி இச்சம்பவத்தில் மரணமடைந்தார். அந்த இயந்திரத்தின் கதவில் தனது கையை வைத்திருந்த நிலையில் அதனை பரிசோதித்த பின் அந்த இயந்திரத்தின் விசையை அழுத்திய போது அது திடீரென வெடித்ததால் அவர் கீழே விழுந்தார். மிகவும் கவலைக்கிடமாக நிலையில் இருந்த அந்த ஊழியர் தனியார் மருத்துவமனையில் இறந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டது. இச்சம்பவத்தை தொடர்ந்து அந்த தொழிற்சாலையில் அனைத்து வேலைகளையும் உடனடியாக அதன் நிர்வாகம் நிறுத்தி வைப்பதற்கான கடிதம் விநியோகிக்கப்பட்டது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அமெரிக்கா மற்றும் கனடாவில் உள்ள தனது வர்த்தக பணியாளர்கள் வரும் அக்டோபர் தொடங்கி வாரத்திற்கு நான்கு நாட்கள், அதாவது திங்கள் முதல் வியாழன் வரை அலுவலகத்தில் இருந்து வேலை செய்ய வேண்டும். இல்லையேல் இழப்பீட்டை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு கிளம்பலாம் என ஸ்டார்பக்ஸ் நிறுவனம் அதிரடியாக அறிவித்துள்ளது. இதுநாள் வரை வாரத்திற்கு மூன்று நாட்கள் அலுவலகத்திற்கு வரவேண்டியது கட்டாயமாக இருந்த நிலையில் நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரியான பிரைன் நிக்கோல் முன்மொழிந்த மறுசீரமைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக இப்புதிய உத்தரவு அமைகிறது. சரிந்து வரும் வியாபாரத்தை தூக்கி நிறுத்த மனிதர்களுக்கு இடையிலான தொடர்பை மேம்படுத்தும் கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதே இதன் நோக்கம். அலுவலகத்திற்கு நேரில் வந்து வேலை செய்வது நிறுவனத்தின் தலைமைத்துவமும் வேலை சூழலும் வலுவடைவதற்கு முக்கிய காரணமாகும் என நிக்கோல் தெரிவித்தார். இப்புதிய உத்தரவின் கீழ் பணியாளர்களுக்கு முன்னுதாரணமாக விளங்கும் வகையில் சீட்டல் அல்லது டொரண்டோவுக்கு இடம்பெயருமாறு சில மேலாளர்களும் பணிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே ஆயிரத்து நூறு பணியாளர்களை வேலையில் இருந்து நீக்கம் செய்துள்ள நிலையில் ஸ்டார்பக்ஸ் இவ்வறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது அமேசான் மற்றும் ஜே பி மோர்கன் போன்ற சக பெருநிறுவனங்களைப் போலவே தொலைதூர வேலை நடைமுறையை குறைக்கும் யுக்தியை ஒத்துள்ளது. இது தவிர்த்து உணவு மெனுவில் மாற்றங்களை கொண்டு வருதல், கடைகளை புது வடிவமைப்புக்கு உட்படுத்துதல் மற்றும் ஆர்டர் ஏதும் செய்யாமல் காஃபி கடைகளில் உட்கார்ந்து நேரம் கழிக்க அனுமதிக்கும் பழைய கொள்கையை மீட்டுக் கொள்ளுதல் போன்ற நடவடிக்கைகளையும் நிக்கோல் முன்னெடுத்து வருகிறார். ஸ்டார்பக்ஸின் இந்த கடுமையான நிலைப்பாடு தளர்வு போக்கை விரும்பும் பணியாளர்களின் எதிர்பார்ப்புகளுக்கும் நிறுவனத்தின் கலாச்சாரத்தையும் செயல்திறனையும் மீட்டெடுக்கும் தேவைக்கும் இடையே நடக்கும் போராட்டத்தை எடுத்துக்காட்டுகிறது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
பூமிக்கு திரும்பும் வழியில் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் கால் வைத்த முதல் இந்தியர் என்ற வரலாற்றை விண்வெளி வீரர் சுபஹான்ஷு சுக்லா படைத்துள்ளதாக பிபிசி தெரிவித்துள்ளது. நான்கு பணியாளர்களுடன் கூடிய Axiom four A X four திங்களன்று அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் இருந்து புறப்பட்டதை நேரடி ஒளிபரப்புகள் காட்டின. அவர்களின் தரையிறக்கம் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு ரஷ்ய சோயூஸ் விண்கலத்தில் பறந்து நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்தியர் சுக்லா ஆவார். ஏ எக்ஸ் ஃபோர் என்பது ஓஸ்தனை தளமாக கொண்ட தனியார் நிறுவனமான ஆக்சியம் ஸ்பேஸ் இயக்கப்படும் ஒரு வணிக விமானமாகும். இது தேசிய வானூர்தியியல் மற்றும் நாசா விண்வெளி நிர்வாகம், இந்திய விண்வெளி நிறுவனம் இஸ்ரோ, ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் ஏசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் ஆகியவற்றுடன் இணைந்து செயல்படுகிறது.
இன்று மாலை மணி மூன்று அளவில் சுக்லா பூமியை வந்தடைவார் என இந்திய அறிவியல் அமைச்சர் ஜிதேந்திரா சிங் தெரிவித்தார். கடந்த மாதம் ஏர் இந்தியா விமான விபத்தில் இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்திய அரசு போயிங் மாடல்களின் எரிபொருள் சுவிட்ச்களை ஆய்வு செய்யுமாறு நாட்டின் தேசிய விமான நிறுவனத்திற்கு சென்ற வியாழக்கிழமை உத்தரவிட்டுள்ளது. ஏர் இந்தியா விபத்துடன் தொடர்புடைய எரிபொருள் சுவிட்ச் பூட்டு தொடர்பான விசாரணையை தொடர்ந்து தென்கொரியா இதேபோன்ற உத்தரவுகளை பிறப்பிக்க உள்ளதாக அறியப்படுகின்றது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஸ்விட்ச் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் ரன்னில் இருந்து கட் ஆஃப் நிலைக்கு நகர்ந்ததாக ஆரம்ப விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. போயிங் மற்றும் அமெரிக்க பெடரல் ஏவியேஷன் நிர்வாகம் போயிங் விமானங்களில் எரிபொருள் சுவிட்ச் பூட்டுகள் பாதுகாப்பானவை என்று கூறிய போதிலும் இந்தியா மற்றும் தென்கொரியா இந்த ஆய்வுகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. தேசிய அளவில் சீற்றத்தை தூண்டிவிட்ட பிரிட்டனின் மிகவும் பிரபலமான மற்றும் முக்கிய அடையாளமாகவும் திகழ்ந்த மரங்களில் ஒன்றை வேண்டுமென்றே மற்றும் சிந்தனையற்ற முறையில் வெட்டிய இரண்டு குற்றவாளிகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும். முன்னாள் நண்பர்களான டேனியல் கிரஹம் மற்றும் ஆடம் கராதர்ஸ் ஆகியோர் சைக்காமோர் இடைவேளையில் இருந்த மரத்தை ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெட்டியதற்காக குற்றவியல் சேதத்திற்கு குற்றவாளிகள் என்று கடந்த மே மாதம் நியூ கேஸ்டல் கிரவுன் நீதிமன்றத்தில் நடுவர் மன்றம் தீர்ப்பளித்தது. அவர்களுக்கு தண்டனை விதிக்கப்படும். மேலும் அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் சாத்தியம் உள்ளது. வடக்கு இங்கிலாந்தில் உள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமான ஹாட்ரியனின் சுவருக்கு அடுத்ததாக இந்த மரம் கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளாக இருந்தது. அந்த மரம் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தியதோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ஹாலிவுட் திரைப்படமான Robin Hood Prince of Thieves இடம்பெற்றிருந்தது. மரத்தை தேவையில்லாமல் வெட்டுவது நாடு முழுவதும் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என்று தேசிய அறக்கட்டளை பாதுகாப்பு அமைப்பு கூறியது. சைக்காமோர் வடகிழக்கு இங்கிலாந்தின் சின்னமாகவும் பல ஆண்டுகளாக மில்லியன் கணக்கான பார்வையாளர்களால் புகைப்படம் எடுக்கப்பட்ட ஒரு முக்கிய ஈர்ப்பாகவும் இருந்தது.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.